Dindugal மாவட்டம் வத்தலகுண்டு அருகே தேசிய நெடுஞ்சாலை சுங்கச்சாவடி அடித்து நொறுக்கப்பட்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகின்றது. கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், கள தகவலை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். Dindugalலிலிருந்து கேரள மாநிலம் சபரிமலை செல்வதற்கு வத்தலக்குண்டு தேசிய நெடுஞ்சாலை பிரதான சாலையாக உள்ளது. இந்த தேசிய நெடுஞ்சாலை கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு விரிவாக்கம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வத்தலக்குண்டு சாலையில் லட்சுமிபுரம் அருகே சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டது. இந்த இருவழி சாலையில் சுங்கச்சாவடி அமைத்து கட்டணம் வசூல் செய்வதற்கு பல ஆண்டுகளாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இதனால் கடந்த 2 ஆண்டுகளாக சுங்கச்சாவடி திறக்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று காலை சுங்கச்சாவடியை திறப்பதற்கு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஏற்பாடுகளை செய்திருந்தது. இதற்கு அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கடந்த 2 தினங்களாக எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். பொதுமக்கள் எதிர்ப்பினை மீறி இன்று காலை 8 மணிக்கு சுங்கச்சாவடி செயல்பாட்டுக்கு வரும் என பத்திரிகைகளில் அந்நிறுவனம் செய்தி வெளியிட்டிருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சுங்கச்சாவடி முன் திரண்டனர். தொடர்ந்து சுங்கச்சாவடி கட்டண வசூல் கேபின்கள், கேமராக்கள், கம்ப்யூட்டர் உள்ளிட்ட உபகரணங்களை கம்பிகளால் அடித்து நொறுக்க தொடங்கினர். இதனால் பணியில் இருந்த சுங்கச்சாவடி ஊழியர்கள் அங்கிருந்து அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்து விட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் பொதுமக்களை அப்புறப்படுத்தினர். இந்நிலையில் அப்பகுதியில் திமுகவினரும் குவிந்ததால் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த நிலக்கோட்டை வட்டாட்சியர் விஜயலட்சுமி, பட்டிவீரன்பட்டி ஆய்வாளர் ராஜசேகரன் உள்ளிட்ட அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது சுங்கச்சாவடி பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. இதற்கிடையே Dindugal மாவட்டத்தில் நத்தம் செல்லும் இருவழி சாலையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையால் அமைக்கப்பட்ட சுங்கச்சாவடி பொதுமக்களின் தொடர் எதிர்ப்பின் காரணமாக இன்று வரை திறக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
ராஜ்குமார், தகவலுக்கு நன்றி.